வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 முதல் 4 வரை இடம்பெற்றுள்ள ஒரு மதிப்பெண்ணுடைய வினாக்களுடைய தொகுப்பு. வினா எண் 1, அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். வினா எண் 2, 1554இல் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? விடை தமிழ். வினா எண் 3, சந்த கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர் யார்? விடை தமிழழகனார். வினா எண் 4, புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை எழில் முதல்வன். வினா எண் 5, பழனம் என்பதன் பொருள்? விடை வயல். வினா எண் 6, மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது? விடை வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். வினா எண் 7, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை? விடை மணிவகை. வினா எண் 8, இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாதான் என் இளமையின் மெத்தை என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 9, குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர்? விடை கபிலர். வினா எண் 10, குறிஞ்சி மலர் நூலை எழுதியவர் யார்? விடை நா. பார்த்தசாரதி. வினா எண் 11, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? விடை பாவாணர். வினா எண் 12, தனிப்பாடல் திரட்டு ஆசிரியர்? விடை புலவர் பலர். வினா எண் 13, இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டவர் யார்? விடை திருவிகா. வினா எண் 14, துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 15, சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை சச்சிதானந்தன். வினா எண் 16, பள்ளி பறவைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். வினா எண் 17, பெரியாருடைய பெரும்பணியை ஒரு தனி மனிதனின் வரலாறு அல்ல, ஒரு சகாப்தம் என்று கூறியவர் யார்? விடை அறிஞர் அண்ணா. வினா எண் 18, எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் முதலிய நூல்களை இயற்றியவர் யார்? விடை எழில் முதல்வன். வினா எண் 19, மேற்கு என்பதை குறிக்கும் சொல்? விடை குடக்கு. வினா எண் 20, கொண்டல் என்னும் காற்று எத்திசையிலிருந்து வீசுகிறது? விடை கிழக்கு. வினா எண் 21, பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? விடை கிப்பாலஸ். வினா எண் 22, தென்மேற்கு பருவக்காற்றின் காலம்? விடை ஜூன் முதல் செப்டம்பர் வரை. வினா எண் 23, வலிமிகின் வழியில்லை என்று கூறியவர் யார்? விடை ஐயூர் முடவனார். வினா எண் 24, காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைகிறது என்று கூறிய நிறுவனம் யுனிசெப். வினா எண் 25, எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருப்பாவை திருவெண்பாவை பாடல்களை தாய்மொழியில் பாடுகின்றனர்? விடை தாய்லாந்து.
வினா எண் 26, காற்று நாள் கொண்டாடப்படுவது? விடை ஜூன் 15. வினா எண் 27, குளோரோஃப்ளோரோ கார்பனின் எத்தனை மூலக்கூறுகள் 1 லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைக்கிறது? விடை 1. வினா எண் 28, குளோரோஃப்ளோரோ கார்பனுக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுவது எது? விடை ஹைட்ரோ கார்பன். வினா எண் 29, கோடை எனப்படும் காற்று எத்திசையிலிருந்து வீசுகிறது? விடை மேற்கு. வினா எண் 30, வசன கவிதை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை பாரதியார். வினா எண் 31, முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை கொண்டது? விடை 103. வினா எண் 32, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார்? விடை ப. சிங்காரம். வினா எண் 33, வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை 2000. வினா எண் 34, உலக வானியல் அமைப்பு புயலுக்கு பெயர் வைக்க எத்தனை நாடுகளை பட்டியலிட்டது? விடை 64. வினா எண் 35, பாடு இமிழ் பனிகடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டை உணர்த்தும் அறிவியல் செய்தி. விடை கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். வினா எண் 36, உலகின் மிகச் சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர்? விடை எஸ். ராமகிருஷ்ணன். வினா எண் 37, தென்றல் விடு தூது நூலின் ஆசிரியர் யார்? விடை பலபட்டடை சொக்கநாதர். வினா எண் 38, பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? விடை முல்லைப்பாட்டு. வினா எண் 39, பெய்ட்டி என்ற புயலின் பெயர் தந்த நாடு? விடை தாய்லாந்து. வினா எண் 40, பில்லான் என்னும் இடம் எந்த நாட்டில் உள்ளது? விடை இந்தோனேசியா. வினா எண் 41, வாழை இலை விருந்து விழாவை எந்த நாடு ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது? விடை அமெரிக்கா. வினா எண் 42, அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்று கூறும் நூல்? விடை நற்றிணை. வினா எண் 43, விருந்தினர் வந்தால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்ததை கூறும் நூல் எது? விடை புறநானூறு. வினா எண் 44, மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று கூறியவர்? விடை ஔவையார். வினா எண் 45, கூத்தராற்றுப்படையின் மற்றொரு பெயர்? விடை மலைப்படுகடாம். வினா எண் 46, கரிசல் மண்ணின் படைப்பாளிகளில் முதன்மையானவர் யார்? விடை கு. அழகிரிசாமி. வினா எண் 47, காசி காண்டம் என்பது? விடை காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். வினா எண் 48, சிலம்பு அடைத்திருந்த பாக்கம் ஏது என்னும் அடியில் பாக்கம் என்பது? விடை சிற்றூர். வினா எண் 49, வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானது? விடை வரி விதிப்பது. வினா எண் 50, கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். வினா எண் 51, கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன்.
வினா எண் 52, கரிசல் இலக்கிய பரம்பரையின் இன்றைய எழுத்தாளர்? விடை ப. ஜெயப்பிரகாசம். வினா எண் 53, கோபல்லபுரத்து மக்கள் புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு? விடை 1991. வினா எண் 54, பெப்பர் என்ற இயந்திர மனிதனை உருவாக்கிய நாடு? விடை ஜப்பான். வினா எண் 55, IBM நிறுவனம் உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு கணினியின் பெயர்? விடை வாட்சன். வினா எண் 56, பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடு மென்பொருளின் பெயர்? விடை இலா. வினா எண் 57, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1988. வினா எண் 58, தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் யார்? விடை ஸ்டீவன் ஹாக்கிங். வினா எண் 59, கருத்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் உருவாக்கியவர் யார்? விடை ஜான் வீலர். வினா எண் 60, உனதருளே பார்ப்பன் அடியேன் யார் யாரிடம் கூறியது? விடை இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். வினா எண் 61, விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதை குறிக்கிறது? விடை வானத்தையும் பேரொளியையும். வினா எண் 62, உலக அளவில் விற்பனையாகும் ரோபோவின் பெயர்? விடை பெப்பர். வினா எண் 63, தமிழரின் வாழ்வியலோடு இணைந்தது எது? விடை அறிவியல். வினா எண் 64, பரிபாடலில் இருந்ததாக கூறப்பட்ட பாடல்களின் எண்ணிக்கை? விடை 70. வினா எண் 65, அண்டப்பகுதியில் பால்வீதி இருந்ததை தம் பாடலில் கூறியவர்? விடை மாணிக்கவாசகர். வினா எண் 66, நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தவர்? விடை எட்வின் ஹப்பிள். வினா எண் 67, E = mc2 என்பதை யாருடைய சமன்பாடு? விடை ஐன்ஸ்டைன். வினா எண் 68, வேர்ட்ஸ்மித் என்பது? விடை கட்டுரையை உருவாக்கும். வினா எண் 69, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். வினா எண் 70, குலசேகர ஆழ்வார் பிறந்த மாநிலம்? விடை கேரளா. வினா எண் 71, எந்த இலக்கியத்தில் அதிகப்படியான அறிவியல் கருத்துக்கள் செறிந்துள்ளன? விடை காப்பிய இலக்கியம். வினா எண் 72, பெரியார் கோளரங்கத்தில் 360 பாகை அரைவட்ட வானத்திரை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? விடை 2009. வினா எண் 73, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாளும் புளித்த மோரும் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? விடை கொன்றைவேந்தன். வினா எண் 74, சீவலன்மாறன் என்ற பட்டப்பெயர் உரியவர்? விடை அதிவீர ராமபாண்டியர். வினா எண் 75, நன்னன் என்னும் மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? விடை கூத்தராற்றுப்படை. நன்றி.